கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நடு இரவு நேரம். பார்வதி சிவனுக்கு தெரியாமல் எங்கே போகிறாங்க. சிவன் பார்வதியை தேடி பார்க்குறாரு. பார்வதி எங்கே போனாங்கன்னே தெரியல. தேடி பார்த்துட்டு படுத்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்வதி அமைதியாக வந்து படுத்துடுறாங்க. மறுநாள் சிவன் பார்வதி தேவி கிட்ட இரவு எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்க, தூக்கம் வரல, அதுதான் கொஞ்சம் தூரம் நடந்தேன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு இரவு சிவன் தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. பார்வதி எழுந்துச்சு எங்கே போக சிவன் பார்வதி தெரியாமல் பின்னாடி போகிறாரு. பார்வதி காட்டேரியாக உருமாறி வேற ஒரு மயனத்துக்கு போகிறாங்க. எரிஞ்சுக்கிட்டு இருந்த பிணங்களை தின்ன ஆரம்பிக்கிறாங்க. காட்டேரியா மாறின பார்வதி தேவி அதை பார்த்த சிவன் அதிர்ந்து போகிறாரு. சத்தம் போடாமல் போய் படுத்துடுறாரு. மறுநாள் காலையில் அந்த மயானத்துக்கு போன சிவன் அங்கு ஒரு பெரிய குழி தோண்ட அது மேலே இலைகளை போட்டு மூடுறாரு. அன்று இரவு பார்வதி காட்டேரியாக மாறி நடந்து வரும்போது சிவன் தோண்டிய குழிக்குள்ளே போய் விழுந்துடுறாங்க. அப்போ பின்னாடியே வந்த சிவன் பார்வதி கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு கேட்க பார்வதி சொல்கிறாங்க, ஐயனே, எனக்கு கொஞ்ச நாளாக எரியும் பிணங்களை சாப்பிட ஆர்வம் ஏற்படுது. இனி இவ்வாறு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் உன்னோட இந்த கொடிய குணத்தை இந்த குழிக்குள்ளேயே அப்படியே விட்டுட்டு வந்தால் நான் ஏற்றுப்பேன்னு சொல்கிறாரு.